நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ப்ரீமிக்ஸ் தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ரீமிக்ஸ் இருந்தாலே போதும், இந்த முட்டையை வச்சுட்டு நீங்கள் வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அதை இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் ஜாஸ்தி இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி இந்த பொடி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இது நல்லா வறுபடட்டும். வறுபட எந்த அளவுக்கு நம்ம வந்து வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து மசாலா வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சாதாரண குழம்பு பொடி வந்து நம்ம பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இந்த முட்டை குழம்பு மசாலா பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டை கிராம்பு இஞ்சி அதுக்கப்புறம் பூண்டு எல்லாமே சேர்ப்போம். அதனால இது வந்து டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். இது மட்டும் நீங்கள் சேர்த்தீங்கனால போதும், வேற எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கலாம். பாருங்க, இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதில் சேர்க்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதுலேயே வந்து ஒரு அஞ்சு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொத்தமல்லி இலையும் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, இதையும் சேர்த்துக்குவோம். இதுலேயே புதினா இலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு, எல்லாம் காய வச்சது தான், நல்லா வாசனையாக இருக்கும் அதுக்காக.
அப்புறம் நல்ல கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி சில்லி வந்து ஒரு அஞ்சு காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். இதையும் இதிலே போட்டுடலாம். அப்புறம் இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு காஞ்ச மிளகாய், இது நல்லா காரமான காஞ்ச மிளகாய் தான், அதனால அதையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தஞ்சு காஞ்ச மிளகாய் நீங்கள் சேர்த்துக்குங்க. இதெல்லாமே நல்லா சூட்லேயே நல்லா வறுத்தரலாம். பாருங்க, இதுலேயே என்ன பண்ணுவோம், ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கசகசா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு காய வச்சதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய வச்சதை சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரெண்டு அன்னாச்சி மொக்கு இருக்கு இல்லையா, அது ரெண்டு எடுத்துக்குவோம். கல்பாசி மூணு பீஸ் அளவுக்கு எடுத்துக்குவோம். பட்டை நல்லா வந்து சுருள் பட்டை ஒரு பெருசு எடுத்துக்கலாம். அஞ்சு கிராம்பு எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இதிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து இதில் ஆற வச்சிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்திருக்கேன். எதுக்காகனா கிரேவி கொஞ்சம் திக்காக வர்றதுக்காக. அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து நமக்கு மிக்சியில் அரைப்படலைன்னா என்ன பண்ணுறது, அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் எடுத்திருக்கேன், கார்ன்ஃப்ளவர் பவுடர். இதை அரைச்சிட்டு ஃபைனலாக அதை வந்து அந்த பொடியிலேயே போட்டு நல்லா பவுடர் பண்ணிடலாம். இதில் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீ இந்த சோம்பு எடுத்துக்கோங்க. இதில் கல்பாசி வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா உதுத்து போட்ட மாதிரி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த பொடி அரைக்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். அப்போதான் வந்து வண்டு வராமல் இருக்கும். இதில் நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா அதில் கொஞ்சம் தான் சேர்க்குறோம். அதனால இந்த வெங்காயம்லாம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க நீங்கள். பாருங்க, இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதிலே கார்ன்ஃப்ளவர் பவுடரும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளியை எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி இதையும் போட்டுக்கலாம். இந்த பொடியை பொறுத்த வரைக்கும் முட்டை உடச்சி ஊற்றி குழம்பாவும் வைக்கலாம். இல்லை எனக்கு வேண்டாமா குழம்பு அப்படின்னா நீங்கள் வந்து முட்டையை வந்து முழுசு முழுசாக வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி போட்டும் நீங்கள் செய்யலாம்.
பாருங்க, பொடி வந்து நல்லா வந்துடுச்சு பாருங்க. பாருங்க, சூப்பராக பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ பாருங்க, இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் நம்ம இந்த முட்டை மசாலா சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு ஸ்பூன் நம்மளுடைய காரத்தை பொறுத்து நமக்கு தொக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இந்த முட்டை குழம்பு மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து தொக்கு, முட்டை தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். மசாலா சின்ன கிரேவி வரும் இல்லையா, கெட்டி கிரேவியாக அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு குழம்பா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி இதில் குழம்பு வச்சுக்கலாம். பாருங்க, போட்ட உடனே கிரேவி பாருங்க நல்லா வருது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வருது. இதில் உப்பு மட்டும் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ பாருங்கள், நான் முட்டையை வந்து என்ன பண்ண போகிறேன், ரெண்டு ரெண்டாக கீரி போட்டுக்கலாம். முழுசாக வேணாலும் போட்டுக்கலாம், கீரி வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தொக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரட்டும். அது வரைக்கும் அடுப்புலேயே வச்சுருக்கலாம். பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே தூவி விட்டுடலாம். ஜம்முன்னு முட்டை மசாலா பொடியை வச்சுட்டு இப்போ வந்து அருமையான Muttai gravy செஞ்சாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, இந்த முட்டை மசாலா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, இதை குழம்பாவும் வைக்கலாம், கிரேவியாகவும் வைக்கலாம். இது நம்மளுடைய விருப்பம் தான். குழம்பு மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் அரைச்சி ஊற்றி வைங்க, இல்லைன்னா இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இந்த பொடியை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெளியிலேயே வச்சுக்கலாம். நல்ல ஒரு மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வண்டும் வராது, ஒன்றும் வராது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.